என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உனக்கான ஒன்றினை இழந்துவிட்டு தவிக்கும் பொழுது என் மனம் மட்டும் பரிதவிக்காதா என்ன? என் பாதத்தை தொட்டு உள்ளே வணங்கிவிட்டு வா. உனக்கான ஒன்றை மீட்டுத்தர, உனக்கான ஒன்றை நிரந்தரமாக்க நான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது நடக்கும் எல்லா விஷயத்தை நினைத்தும் கருத்தில் கொள்ளாமல் வேறு சிந்தனையோடும் வேறு எண்ணங்களோடும் எங்கேயோ ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதுமே மற்றவர்கள் செல்லும் பாதையில் பயணி. அவர்களுக்கு மட்டும்தான் இதை செய்தால் வெற்றி கிடைத்து விடுகிறது. நான் செய்தால் மட்டும் ஏன் எனக்கான வெற்றி என்னை தேடி வருவதில்லை? நானும் அவர்களைப் போலத்தானே செய்து கொண்டிருக்கின்றேனே என்று நீ என் தாயானவள் என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த அம்மா நினைத்தால் என்ன உண்டு என நினைத்தால் ஒன்றை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள். இந்த அம்மா நினைத்தால் யார் யாருக்கு எப்பொழுது என்ன கிடைக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்து விடுவேன். அதை கண்டிப்பாக யார் தடுத்தாலும் சரி, அவர்களின் கைகளில் அது வந்து சேரத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்தாலே போதும், அதில் வெற்றி என்னும் சூட்சமத்தை நீ அறிந்து கொள்வதற்கு இந்த அம்மா உனக்கு உதவி புரிந்து கொண்டுதான் இருப்பேன். அதற்காக அவர்கள் இப்படி இருக்கின்றார்கள், அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்பதற்காக எல்லாம் முன்னேற்றத்தை வீணடித்து கொண்டு அவர்களைப் போல செய்ய முயற்சி வேண்டாம். இது உனக்கான வாழ்க்கை. உன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில்தான் இருக்கின்றாய். அந்த சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு கரடுமுரடான பாதையிலும் கடினமான சூழ்நிலையிலும் நேர்மையை மட்டும் நீ மறந்து விடாதே. நியாயம் உன் அருகில் இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு மறைந்து நிற்கின்றாய்? நான் உன்னிடத்தில் இல்லை என்று நீ கவலைப்படாதே. இந்த தாயானவள் எப்பொழுதும் நிழலாக உன் பின்னேயேதான் இருக்கின்றேன். இந்த அம்மா உன்னோடு இருக்கும் வரை நீ நீதிக்கும் நேர்மைக்கும் என்றுமே உனக்கு பஞ்சம் இருக்காது. எதை செய்தால் வெற்றி கிடைக்குமோ அதை செய்வதற்கான வழியைத்தான் நான் உனக்கு காண்பிக்க வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதுமே நியாயத்தின் பாதையில்தான் சென்று கொண்டே இருக்கின்றாய் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இந்த அம்மா சோதனையை தந்துவிட்டீர்களே என்று நீ கேட்கலாம். ஒன்றை நீ தெளிவாக உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை புரிந்து கொள். உனக்கு நான் சோதனைகளை கொடுப்பது உன்னை சோதிக்கத்தான். எல்லா விஷயங்களும் கருமை நினைப்படியும் தர்ம வினை விதிப்படியும் தான் நடக்கும். என்னதான் நடந்து கொண்டிருந்தாலும், என்னதான் அதை மாற்றியமைக்க யார் முயற்சி செய்தாலும் அது நடக்காது.
என்று முடிவினை சொல்லிவிட்ட பிறகும் நீயே வீணாக மனக்குழப்பம் அடைகின்றாய். என் தங்கமே, நீ அடைகின்ற எல்லா செயலிலும் உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் தருவேன். எல்லாவற்றையும் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதற்காக நான் உனக்கான சிக்கலை அங்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, அதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானத்தோடு செய்து கொண்டே இரு. உனக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகின்றது. உன் நம்பிக்கைக்கு உரியவனாக இந்த தாயானவள் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? எல்லாம் நன்மைக்கே என்று நீ முதலில் உணர்ந்து கொள். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதில் வலுவான காரணம் உண்டு. என்ன காரணம் என்று சொல்லாமலேயே ஏன் இப்படி என்னை பாடாய் படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள் அம்மா என்று நீ என்னிடம் கண்ணீர் வடிக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, ஒரு சில காலகட்டத்தில் காரணத்தை தெரிந்துவிட்டாலே நமக்கு அங்கு என்ன நடக்கும் என்று புரியாவிட்டாலும் அந்த காரணத்தை நம் பின்னால் தான் நாம் சென்று கொண்டு இருப்போம். அதனால் அந்த காரணத்தை சொல்லாமல் அதற்கான தீர்வுக்கான வழியில் உன்னை வழிநடத்தி கொண்டே இருக்கின்றேன். உன்னை பாடாய் படுத்துகின்ற பிரச்சனை நினைத்து நீ வாடி வதைந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ, உன் வாழ்க்கைக்காக என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, சர்வ நிச்சயமாக உனக்கான ஒன்று உன்னிடத்தில்தான் வந்து சேரப்போகின்றது. கேள்விகள் என்று ஒன்று இருந்தால் பதில் என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். என் தங்கமே, தவறுகள் எல்லாம் என்னால் மன்னிக்கப்பட்டு விட்டது. நீ உன் தவறை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டு ஐயோ நான் இதை செய்துவிட்டேனே என்று நினைத்து கொண்டு உனக்கான நல்லதை நீ விட்டு விடாதே. உனக்கானது உன்னிடத்தில் இருக்கும். உன்னி உன்னிடத்தில் வருவதற்கு பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதில் ஒன்றுதான் உனக்கான தவறு. அந்த தவறை விட்டுவிட்டு அதிலிருந்து வெளியே வந்து நின்று உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். இது நாள் வரையிலும் நீ பயணித்த பாதை வேறு, ஆனால் இனிமேல் நீ பயணம் செய்ய போகின்ற பாதை வேறு. நான் சொல்வதை நீ கவனமாக கேள். எந்த ஒரு விஷயத்திற்கும் செய்வதற்கு முன் யோசனைதான் அடுத்து அடுத்து தேடலுக்கு விடை கொடுத்து கொண்டே இருக்கும். தோல்விகளை வந்து உனக்கு தோள் கொடுத்தாலும் அதை சந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து கலங்கி விடாதே. ஐயோ நமக்கு மட்டும் இந்த இழப்பு இருக்கின்றதோ, நான் எனக்கு பிடித்ததையும் பிடித்தமான வெற்றியையும் இழந்து விட்டேனே, நான் எப்படி கரை சேரப் போகின்றேன் என்று வருந்தாதே.
தோள் கொடுக்க இந்த தாயானவள் நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு சரியான நேரத்தில் அதனை நான் உணர வைக்கத்தான் போகின்றேன். நம்பிக்கையோடு போராடு. போராட்டம் தானே வாழ்க்கையே என்று எண்ணிவிடாதே. போராடி வரும் மகிழ்ச்சிக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பங்கு பெறும் தெரியுமா? என் தங்கமே, காலம் இருக்கும் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ எப்பொழுதும் என் பெயரை அம்மா அம்மா என்று நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. என் தங்கமே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்கான பல நல்ல வழிகளை நான் காட்டிக்கொண்டேதான் இருப்பேன். திக்கற்ற திசையற்று இருப்பவர்களுக்கு இந்த நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கானதை உன்னிடத்தில் நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீ பிரிந்ததையும் உன்னிடத்தில் கேட்கத்தான் போகின்றேன். என் தங்கமே, கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது மனம் வருந்தாதே. தடங்கள் ஏற்பட இதுதான் காரணமாக இருக்குமோ என்று அனுதினமும் குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நீதான் என்ன செய்வது, எதை செய்வது, எதை விடுவது என்று தெரியாமல் கூட அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொருவரின் பேச்சை கேட்டு உன் மனம் தடுமாறி சென்று கொண்டிருக்கின்றது. தேவையற்றது என்பது புரிய வரும். உனக்கான ஒரு உதவி கூட செய்வதற்கு இந்த தாயானவள் நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது காலை வாரிவிடும் நபர்களை பற்றி நீ ஏன் கலக்கமடைந்து கொண்டிருக்கின்றாய்? அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு உனக்கான பயணத்தில் இறுதி வரை யாருமே பயணிக்கப் போவதே கிடையாது. ஏனென்றால் உன்னிடத்தில் நான் என்ன தர வேண்டுமோ அதை கண்டிப்பாக பாதையில் மேடு பள்ளங்களை சந்தித்தாலும் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். மட்டும்தான் நம் உடம்பில் எவ்வளவு வலுவாக இருந்தாலும் என்று தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனையில் நீ எதிர்கொள்கின்றதை பொறுத்துதான் உனக்கு என்ன தேவை, என்ன தேவையற்றது என்பது தெரிய வரும். உனக்காக உன் உத ஒரு உதவி கூட செய்வதற்கு இந்த தாயானவள் நான் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. என் அன்பு பிள்ளையே, உனக்கான பயணத்தை தனியாக மேற்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் எதை செய்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தேனோ அதை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நம்முடைய இஷ்ட காலம் இப்பொழுதுதான் என்று நீ தெரிந்து கொண்டு அந்த கஷ்டத்தையெல்லாம் போக்குவதற்கு நீ இஷ்டப்பட்டு வாழ வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல உன் சூழலை நீ செயல்படுத்தி கொண்டே இரு. உன் பாதையை நீ தேர்ந்தெடுத்து கொண்டு முன்னேற்றத்தை அடைவதற்கு என்ன வழி உண்டோ அதை மட்டும் செயல்பட்டு கொண்டே இரு.
யாரை நம்பியும் நீ இருக்காதே. உன் வலுவான வைரத்தை வளர்த்து கொண்டு யாராவது உன்னை கஷ்டப்படுகின்றது போல் ஏதாவது சொல்லிக்கொண்டு எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொண்டே இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை விட்டு நீ தாராளமாக நகர்ந்துவிடு. அதில் ஒன்றும் தவறில்லை. என் தங்க பிள்ளையே, உன் வேலையை மட்டும் நீ கவனத்தை செலுத்தி கொண்டு எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற பொழுது உனக்கானது உன்னிடத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நீ கட்டியவர்களை பற்றியோ கவலைப்பட வேண்டாம். அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கின்ற காலத்தை நீ எட்டிவிட்டாய். வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உனக்கு தரத்தான் போகின்றேன். ஏனெனில் வெற்றி என்பது பிறரால் நிரூபிக்க நிர்ணயிக்கப்படுகின்றது. அதனால் உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே முன்னால் பறக்க முடியவில்லை என்று நினைக்க வேண்டாம். ஓடியாவது நீ வெற்றியை பெற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்காக எப்பொழுதும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் இருக்கும். உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. உனக்காக என் இரு கரங்களையும் நீட்ட நான் தயாராக உள்ளேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.